Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, கடவுள் ஆகப்பட்டவர் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா, நம்மிலிருந்து பிரிந்து நிற்கின்றாரா என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். வெறும் ஆரம்பம் மட்டும்தான், தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய பதிவு. நம்மோட என்னோட சேனல் வந்து சிவபித்தன். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, போய் பார்த்து மகிழுங்கள். பெரும்பாலும் கடவுள் நம்முடன் இருப்பதை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது நிறைய விஷயம் பேசக்கூடிய விஷயம்தான். பெரும்பாலும் கடவுள் நம்முடன் தான் இருக்கின்றார் அப்படிங்கிறது நிறைய பேர் பேசக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஆழ்ந்த தேடுதல் அப்படின்னு போகும்போது கடவுள் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அல்லது நாமாக இருக்கின்றாரா அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வேறுபடுத்தி கட்டாயமாக பார்க்க முடியும். நம்முடன் இருக்கிறாரா அப்படின்ற கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மிலிருந்து பிரிந்து இருப்பதாக அது அர்த்தம் கொள்ளப்படுகிறது. நம்முள் இருக்கிறாரா அப்படின்னா அந்த கடவுள் வந்து நமக்குள்ள நம்மை ஆக்கிரமித்திருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான பொருள் கொள்ளப்படும். நாமாகவே இருக்கின்றாரா அப்படின்னா நாமே கடவுள் தானே அப்படிங்கிற அர்த்தம் வந்துட்டு அதில் கொள்ளப்படும். இதில் எது உண்மை அப்படிங்கிறத நம்ம தான் பிரித்து பார்க்கணும். இது யாருமே வந்துட்டு சொல்லி நமக்கு தெரிந்து கொள்ள முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், நம்முடன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதை நான் நம்புவோம். நம்ம பக்கத்தில் நம்ம போகிறப்ப வர்றப்ப இந்த அறிகுறிகள் இருக்குது, கடவுள் அங்கே இருந்தார் இங்கே இருந்தார், நான் உணர முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறோம். அப்படிங்கும் போது நாம் சொல்வதை வைத்து அதை உருவகப்படுத்தி கொள்வது தானே தவிர நாம் ஆத்மார்த்தமாக உணர்ந்தது அல்ல, தெரிந்து கொண்டதல்ல அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதே போல நம்முள் இருக்கிறாரா அப்படிங்கும்போது நமக்குள்ள இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி. அப்போ உள்ள தேடுங்க அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லும்போது என்னத்தை தேடுறது அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ அந்த நிலையிலாவது ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கின்றோம். இன்னொன்று நம்ம சொன்னது நாமாகவே இருக்கின்றாரா அப்படிங்கிற அந்த கேள்வி. இறைவன் தான் நாம் அப்படிங்கிறத மறந்து தான் இந்த பூமியில வசி வசித்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறது இது பெரிய கேள்வி. அப்போ இதில் எது உண்மை? நம்முடன் இருக்கிறாரா அப்படிங்கும்போது எப்போவுமே நம்ம ஃப்ரெண்டு மாதிரி நம்ம கூடயே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு சொல்கிறது, நம்ம எது கேட்டாலும் தருவார் அப்படிங்கிறது, நம்மளோட இன்ப துன்பம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது, எப்போ வெளியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது. இப்போ நம்ம எல்லா இடங்கள்லையும் அப்படித்தான் நம்ம பார்க்குறோம், நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. நம்ம கோவில்களில் சென்று போய் பார்க்கும்போது மட்டும் அந்த இறைவன் நமக்கு கண்ணுக்கு தெரிகின்றார் அப்படிங்கிற மாதிரி நினைப்பது சரியா அப்படிங்கிறதும், அப்போ இது தேடுதலுக்கான ஆரம்ப பதிவு தான். நான் தெளிவாக சொல்லிட்டேன், தேடுதலுக்கான ஆரம்ப பதிவு தான். கடவுள் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா, நாமாக இருக்கின்றாரா? ரொம்ப அருமையான கேள்வி. இந்த கேள்வி ஒரு மனிதனுக்குள் எழும்போது கண்டிப்பாக அவர்கள் தேடுதலை ஆரம்பிக்கும் போது ஏதாவது ஒரு படிநிலையில் உங்களுக்கான குரு தென்படுவார். குரு வேண்டும் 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 வேண்டும்னு நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும் போது கண்டிப்பாக நமக்கு குருவானவர் கிடைப்பார், நமக்கு சரியான வழிகாட்டுதலும் கிடைக்கும். கடவுள் எங்கிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருப்பது மூன்று தத்துவங்களை சொல்றாங்க. ஒன்று மனம், இன்னொன்று புத்தி, இன்னொன்று அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மனம் போன போக்கில் போகிறதும், புத்தி சொல்றதை கேட்கறதும், அகங்காரம் அதாவது அப்பப்போ நம்மளை ஞாபகப்படுத்துறது, இந்த மூணு விஷயங்களும் நம்ம உடனே இருக்கும்போது கண்டிப்பாக இறைவன் எங்கிருக்கின்றார் என்ற தேடுதலை உங்களால் ஆரம்பிக்கவே முடியாது. அப்போ இந்த மூணு விஷயங்கள்ல இருந்து தனித்து நிற்க வேண்டும். மனதை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எல்லாம் ரொம்ப எளிதாக பேசிட்டுறாங்க, ஆனால் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. மனதை கட்டுப்படுத்த நினைத்தால், அடக்க நினைத்தால் அது வெடித்து சிதறும். அது அனுபவம் இல்லாமல் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதாவது அனுபவசாலி குரு பக்கத்தில் இல்லாமல் நம்ம எதையும் அந்த விஷயத்தில் பண்ணக்கூடாது. அதுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் வந்துட்டு சொல்லுவாங்க, என் குருமாதா சொல்லுவாங்க, மனதை அடக்க வேண்டாம், மனம் சொல்வதை கேட்காமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கும், அது கேட்காம இரு. அப்போ கொஞ்ச நாள் அதுவே பேசுறத நம்ம கவனிக்காத நிலைக்கு போயிடுவோம். ஆனால் அது தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கும். அதை கவனிக்காத நிலைக்கு நம்ம போகிறதே மிக சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம தனித்து நிற்கும் பொழுது தான் இறைவன் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா, நாமாகவே இருக்கின்றாரா அப்படிங்கிறதுக்கான விடை உங்களுக்கு தெரியும். தேடுதலை ஆரம்பியுங்கள் அப்படின்ட்டு தான் இந்த பதிவே. அதனால் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம் இந்த பதிவை, கொஞ்சம் ஆழ்நிலையில் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதற்கான விளக்கத்தை தேடி ஓட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கான வழிகளும் நன்மையாகவே பிறக்கட்டும் அப்படின்னு நான் வாழ்த்திக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு உகந்த குருவும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார். அதன் மூலமாக நீங்களும் கரையேறுவீர்கள் என்ற நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, ஏன் நம்ம கூட ஒரு சில காலகட்டங்களில் கேட்டிருப்போம், இன்னும் அது நம்மளுக்குள்ள ஒரு சின்ன உறுத்தலாக கூட இருக்கும். கடவுள் இருக்கிறாரா, நம்மால் வந்துட்டு கடவுளை காண முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமானது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற ஒன்று தான். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பெரும்பாலும் நட்சத்திரம் இருப்பது உண்மை, நம்மால் பகலில் காண முடியுமா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. அவ்வளவு சீக்கிரம் பகலில் நட்சத்திரத்தை நம்மளால் அடையாளம் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. இரவு நேரங்களில் கட்டாயமாக காண முடியும். மேகம் சூழ்ந்த சூழ்நிலைகளில் கட்டாயமாக தெரியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கல்லவா? அப்போ உண்மையாலுமே நட்சத்திரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழ வேண்டும் அல்லவா? நட்சத்திரங்கள் இருக்கின்றன.
அதை காணுகின்ற பக்குவம், அந்த சூழ்நிலை வந்துட்டு நமக்கு ஏற்படும் போது அந்த நட்சத்திரங்களை நம்மால் காண முடிகிறது, நம்மோட கண்களால் காண முடிகிறது. மாறாக அதற்கு ஏற்ற சூழ்நிலையோ அந்த சந்தர்ப்பங்களோ இல்லாத போது நம்மால் அந்த நட்சத்திரங்களை காண முடிவதில்லை. எப்படி இந்த புறக்கண்ணால் பார்க்கக்கூடிய உண்மையான சில விஷயங்களைவே சில காலங்களில் நம்மால் காண முடியவில்லை, சில காலகட்டங்களில் மட்டும்தான் நம்மால் காண முடிகிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு விஷயம் இதிலிருந்து தெளிவாக புலப்படுகிறது, பொருட்கள் இருக்கிறது, ஆனால் அதுவே நமக்கு சில நேரங்களில் தெரியவில்லை. அப்படிங்கும் போது கடவுளை மட்டும் அவ்வளோ எளிதில் கண்டுவிட வேண்டும் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு பக்குவமாயிட்டோமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வரணும்ல. இயல்பா எல்லாத்துக்குள்ளேயும் எழ வேண்டிய ஒரு விஷயம். தகுந்த சந்தர்ப்பமும் பக்குவமடைந்த மனதும் இருக்கும் போது இறைவனை உணர முடியும். நல்லா கேட்டுங்க, இறைவனை உணர முடியும், அவ்வளவுதான். சில பேர் கேட்பாங்க, எங்க வந்து நிற்க சொல்லு, எங்க வந்து காட்சி கொடுக்க சொல்லு. நான் சொல்றேன், ஒரே விஷயம்தான். ஞானிகளும் சித்தர்களும் பல காலம் தவம் புரிந்து இறைவன் எங்கோ இல்லை, எனக்குள் தான் இருக்கிறார் அப்படின்னு தெரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு அதோடு லயத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்துட்டு நிறைய விஷயத்தை நம்மளுக்கு அறிவுரையாக கூறுகிறார்கள். இப்படியெல்லாம் நீங்கள் பக்குவப்பட்ட நிலைக்கு வந்தால் காண முடியும்னு. அந்த பக்குவமெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு வந்து நேராக நிற்க சொல்லு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்மளோட கர்வம் ஆனது அங்கே வெளிப்படுகிறது. பேசும் நபர்களுடைய கர்வம், அகங்காரம் அங்கே வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்துல இல்லை, அப்படிப்பட்ட மனசுல கூட இறைவன் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்க. அப்ப மனமானது பக்குவப்பட வேண்டும், ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, இப்போ மண்ணில் எல்லா உலோகங்களும் இருக்கிறது, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒவ்வொரு மண்ணில் வந்துட்டு ஒவ்வொரு உலோகம் இருக்கிறது. இப்போ தங்கமும் மண்ணில் இருந்தால் எடுக்கிறாங்க, வெட்டி எடுக்கிறாங்க இல்லையா? அந்த தங்கம் வந்து மாசுபட்டு இருக்கு. அதை வந்துட்டு ரொம்ப செப்பனிடணும், அதாவது ஒரு தூய்மையாக்கணும்னா என்ன பண்ணுறாங்க, நெருப்புலையில போட்டு காய்ச்சினா மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு சுத்தமான தங்கம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது அல்லவா? அப்போ இந்த மாசு படர்ந்த மனது இருக்கு இல்லையா, கண்ணா பின்னான்னு யோசிக்கிறோம், அதில் ஒரு தெளிவே இல்லை. என்னென்ன எண்ணங்கள் வரக்கூடாத எல்லா எண்ணங்களும் வருகிறது, மாசுபட்ட இடமாக இருக்கிறது. அந்த இடத்தில் இறைவன் வெளிப்படுவார் அப்படின்னா கட்டாயமா வெளிப்பட மாட்டாரே. அப்ப என்ன பண்ணணும், புடம் போடணும். அதுக்கு வந்துட்டு நெருப்பு புகை போடுற மாதிரி உள்ள வந்து புனிதத்தை வளர்த்து கொள்ள வேண்டும், நான் மேன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு வைராக்கியம் புடம் போட்ட மாதிரி இருந்ததுன்னா மனசுக்குள்ள தீய எண்ணங்கள் எதுவும் இல்லாம நல்ல எண்ணங்கள் மட்டும் நமக்குள் உதிக்க செய்கின்றது. அப்படிங்கும் போது கட்டாயமா அது ஒரு பெரிய மாற்றத்தை நமக்குள் ஏற்படுத்தும். அப்படின்னா எது மாற்று கருத்து இருக்கா? கண்டிப்பா கிடையாது. எந்த அளவுக்கு பக்குவப்படுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பானது அனைவருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. பெரும்பாலும் இந்த வந்துட்டு அழியக்கூடிய உடலா மட்டுமே நம்ம பார்க்கிறோம். ஞானிகள் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது அழியக்கூடிய உடல் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அதுக்குள் அழியாத பெரும்பொருள் ஒன்று உள்ளது அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். நம்ம வந்துட்டு சாதாரணமாக பிறக்கிறோம், வாழ்கிறோம், இறக்குறோம், இந்த உடம்பு தான் எல்லாம் நினச்சிக்கிட்டு ஏமாந்து போகிறோம். அப்படிங்கும் போது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொள்ளாமலே போகிறதும் பெரிய தவறு தானே.
அழியக்கூடிய இந்த ஊனுடம்பில் அழியாத பெரும்பொருள் ஒன்று உள்ளது, அறிந்து கொள் அப்படின்னு ஞானிகள் சொல்லும் போது அதை தெரிந்து கொள்வதற்கு கூட முயற்சி செய்யாமல் போகும்போது இறைவனின் கண்முன்னே நிறுத்து என்று கூறுவதற்கு நமக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? நமக்குள் இருப்பவனை உணர்ந்து கொள்ள முடியவில்லை, நமக்குள் இருக்கின்ற அந்த பேராற்றலை தெரிந்து கொள்ளவும் விரும்புவதில்லை. ஆனால் எங்கேயோ வந்துட்டு நம்ம முன்னாடி வந்து நிற்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமா இருக்குல்ல. அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்ம மனதில் அவர் எழுந்தருள வேண்டும் அப்படின்னா மனதானது தூய்மையாக இருக்க வேண்டும். எப்பவுமே சூரியனோட பிரதிபலிப்பை நம்ம பார்க்கணும்னா தெளிந்த நீராக இருக்க வேண்டும், சலனமில்லாத நீராக இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்ப கலங்கிய நீர்ல வந்துட்டு எந்த விஷயமே தெரியாது, அதே நீர் தெளியும் போது உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். அதே போலதான் மனசு வந்துட்டு தெளிவா இருந்ததுன்னா கட்டாயமா எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்துட்டு மேன்மை அடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கணும். எப்பவுமே நல்லதை சிந்தித்தல், நல்லதையே செய்தல் இப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வரும்போது கட்டாயமா எல்லாமே நடந்துரும். பெரும்பாலும் பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மால் ஏற்படுத்தி கொள்ளப்படுவதல்ல. நம்ம எந்த இறைவனை வந்துட்டு வழிபட்டாலும் சரி, சில பேர் வந்துட்டு சிவன் மீது அதீத பற்றா இருப்பாங்க, சில பேர் பெருமாள் மீது பற்றா இருப்பாங்க, சில பேர் வந்துட்டு ஆஞ்சநேயர் பகவான் மேல வந்துட்டு பற்றா இருப்பாங்க, சில பேர் காளி தேவி மேல பற்றா, இந்த மாதிரி நிறைய இறைவனின் நாமங்களை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். நாமங்கள் வேறே தவிர பரம்பொருள் ஒன்றுதான். அப்படி நீங்க எந்த இறைவனின் மீது, எந்த இறை நாமத்தின் மீது அதீத பற்றுதல் வைத்திருந்தாலும் அது நீங்களாக ஏற்படுத்தி கொண்டது அல்ல. ரொம்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீங்களாக அந்த பக்தியை ஏற்படுத்தி கொள்வது அல்ல, அவர்களால் ஆட்கொள்ளப்படும் பொழுதுதான். ஆட்கொள்ளப்படுதல் அப்படிங்கிறது உங்களை அவங்களுக்கு பிடிச்சு போயிருது. இப்ப அம்மாவுக்கு குழந்தைய கட்டி அணைக்கணும்னு தோணும் இல்ல, பார்த்தோமே, அந்த மாதிரி அந்த தாய்மையோடு உங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கும் போதுதான் அது ஆட்கொள்தல் அப்படின்னு சொல்றது. இறைவனே முன்வந்து தனது பக்தர்களுக்கு அருள் செய்தல் அப்படிங்கிறது. அப்ப விருப்பப்பட்டு வந்து உங்களை ஆட்கொண்டால் மட்டும்தான் அந்த இறைவனின் மீது உண்மையான பக்தியை செலுத்த முடியும். நான் சொல்றது வந்துட்டு ஆஹ் பெயருக்கு வந்துட்டு திருநாமங்களை த சொல்லிக்கொண்டோ அல்லது வந்துட்டு ஆஹ் விபூதியோ அல்லது நம்ம நாமம் சாற்றிக்கொண்டோ இந்த மாதிரி சில விஷயங்களை செய்வதால் மட்டும் அது உண்மையான பக்தி ஆகிவிடாது. உண்மையான தெளிந்த உள்ளமாக எல்லா பொருட்களிலும் எல்லா உயிரினங்களிலும் இறைவனை காணக்கூடிய அந்த தன்மையை பெற்று அதன் பின்பு அவர் நாமத்தை சொல்லும் பொழுது அது வந்துட்டு ரொம்ப உத்தமமான விஷயமாக மாறுகிறது. அவர் ஆட்கொண்டதற்கு அதுதான் அர்த்தம். எல்லாத்திலும் இறைவனை பார்க்க வேண்டும். எல்லா உயிரினங்களிலும் அந்த இறைவனை பார்க்கக்கூடிய ஆற்றல் வரும்போதுதான் அவர்கள் உங்களை ஆட்கொண்டதற்கான ஆட்கொண்டதற்கான அர்த்தமே அந்த இடத்துல உண்டாகிறது. மாறாக இன்னுமே நான் வெளியே தான் தேடிட்டு இருக்கேன், எந்த உயிரினங்களையும் நான் இறைவனாக பாவிப்பது இல்லை அப்படிங்கும் போது அந்த இடத்துல அந்த பக்தியானது கேள்விக்குண்டாகி விடுகிறது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இறைவனை உங்களுள் காண முடியாவிட்டால் எங்குமே காண முடியாது அப்படின்னு தான் ஞானிகள் சித்தர்கள் எல்லாருமே வலியுறுத்தி கூறுகிறார்கள். முயற்சி செய்து பாருங்கள் நண்பர்களே, எல்லாமே நம்மால் முடிந்தது தான், எல்லாமே நம்மால் முடியும் தான். ஏன்னா முடியாத ஒரு விஷயத்தை நம்ம பெரியவங்க நம்மளுக்கு சொல்லிட்டு போக மாட்டாங்க.
அழியக்கூடிய இந்த உடலில் அழியா பரம்பொருள் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம், புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் புரிந்து கொள்ள மனம் மறுக்கிறது அப்படின்னா அதுக்கு பலவாறு இருக்கக்கூடிய சுக போகங்களே அதுக்கு காரணமாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக அதனை நின்று நாம் வெளியே வரும்போது அழியாத அந்த பரம்பொருளை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது.